திரு விஜய் அவர்கள் தவெக அப்படின்ற ஒரு கட்சியை ஏன் ஆரம்பிச்சாருன்னு தெரியல. ஏன்னா தமிழகத்துல ஆல்ரெடி இருக்கக்கூடிய தமிழ் தேசியம், திராவிடம் போன்ற கொள்கை கோட்பாடுகளை தான் அவர் பேசிட்டு வராரு. அவங்க யார் யார தலைவர்களா வச்சிருக்காங்களோ அந்த தலைவர்கள் என்னுடைய தலைவர்களும் தான் அப்படிங்கிற மாதிரி வேற பேசுறாரு. மத்திய அரசு, பாஜக தலைமையிலான மத்திய அரசு என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்களோ, நடைமுறையில இருக்கக்கூடிய திட்டங்களை சொல்றேன், அந்த திட்டங்களை நான் ஆட்சிக்கு வந்தா கொண்டு வருவேன், அதை நான் செயல்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி வேற இவர் சொல்றாரு. போதாக்குறைக்கு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த திமுகவிற்கு எதிராக ஊழல் பட்டியலை வெளியிட்டார் பாத்தீங்களா, அத மாதிரியான ஊழல் பட்டியலை நான் இப்ப வெளியிட போறேன் அப்படிங்கிற மாதிரி இப்ப ரீசெண்டா வேற சொல்லியிருக்காரு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே, எதுக்கு இவரு இண்டஸ்ட்ரியை விட்டு வரணும், ஏன் புதுசா கட்சி ஆரம்பிக்கணும், ஒன்னும் புரியல. இது குறித்து நாம கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக தமிழகத்துல இருக்கக்கூடிய பள்ளிகளுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு ஸ்கூல்ல என்னடானா குழந்தைங்க வாயில பிளாஸ்டிக் ஒட்டி வச்சிருக்காங்க. இன்னொரு ஸ்கூல்ல என்னடானா அங்க படிக்கக்கூடிய மாணவிகளை மாணவிகளை வற்புறுத்தி மது குடிக்க சொல்லியிருக்காங்க, பாலியல் அத்துமீறல்களா செஞ்சிருக்காங்க. இது குறித்தும் பாத்துடலாம். நெக்ஸ்ட், திருப்பொருக்கி திருமுருகன் காந்தி இருக்கா இல்லையா, அவன் திருந்தவே மாட்டான் போல, எவ்வளவு பட்டாலும் திருந்தவே மாட்டான் போல. பயங்கரவாதிகளுக்கு முட்டு கொடுத்து இந்திய ராணுவ வீரரை போர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி வேற இவன் சொல்லியிருக்கான். இவனுக்கு நாம செருப்படி பதிலடியை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நாம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
அதே மாதிரி அந்த படத்துல காஷ்மீர் தீவிரவாதியை பிடிக்கிறார். இன்டர்வலுக்கு முன்னாடி பிடிக்கிறாரு, அவர் அடிபட்டு கிடக்கிறார். அதுக்கப்புறம் அடிபட்டு கிடக்கிறவனை சுட்டு கொல்றாங்க. யாரு? ஹீரோ சுட்டு கொல்றாரு. இது வந்து ஒரு என்கவுண்டருங்க. இது சம்மரி எக்ஸிபியூஷன் பேரு. இது வார் கிரைம்ல வரும். இது உண்மையா நடக்குது, முகுந்த் வரதராஜன் இது மாதிரி பண்ணினாரு அப்படின்னு அந்த டைரக்டர் சொன்னார் அப்படின்னா முகுந்த் வரதராஜன் மீது சர்வதேச அளவில் ஒரு குற்ற வழக்கை போர்க்குற்றத்தின் அடிப்படையில் பதிவு செய்ய முடியும். முகுந்த் வரதராஜனை ஒரு போர் குற்றவாளியாக காட்டுனது இயக்குனரா உண்மையான நடந்தா எனக்கு தெரியாது. நீங்க ஆயுதம் இல்லாமல் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒருத்தனை எப்படி சுட்டுக் கொள்ளுவீங்க? ஒரு ராணுவம் எப்படி கொல்ல முடியும்? ஒரு தீவிரவாதி கொல்லலாம், ஒரு ரவுடி கொல்லலாம், ஒரு மாஃபியா கொலை செய்யலாம், ஒரு எதிரி கொலை செய்யலாம், வில்லன் கொலை செய்யலாம். ஒரு ஹீரோ எப்படி கொலை செய்வாரு அடிபட்டு கிடக்கிறவனை? ஒரு ராணுவம் ஒரு நிராயுதபாணியை சுட்டுக் கொல்ல முடியாது. கைது தான் செய்யணும், நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும், அவர் மீது விசாரணை நடத்தப்படணும். அவர் தவறு செய்திருந்தால், கொலை செய்திருந்தால் அதுக்கான தண்டனை அங்கே கொடுக்கணும்.
வீடியோல உன்னை செருப்பால அடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக கண்டமேனிக்கு நீ என்னத்த வேணாலும் உளருவியா? இவன் பேசினத இவனுக்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு தற்குறி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருந்தானா, இந்திய ராணுவத்தின் முழு ஒப்புதலுடன் இந்த படம் வெளியாகிறது என்றால் முகுந்த் வரதராஜன் அவர்கள் இந்த படத்தில் வருவது போல் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டுள்ளாரா?
இவன் சொன்னதை வச்சு இவனுடைய சொம்பு ஒண்ணு இத மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்கு. எனக்கு இவனுங்க பொறப்பு மேலதாங்க சந்தேகம் வருது. அது எப்படிரா உங்களால மட்டும் இது மாதிரி நாட்டுக்கு எதிராக பேச முடியுது? ஒரு பயங்கரவாதிக்கு பச்சையா இப்படியாடா முட்டு கொடுப்பீங்க? முட்டிக்கே முட்டு கொடுக்குறீங்களாடா? இந்த திருமுருகன் காந்திக்கு ஒரு விஷயத்த சொல்ல நான் ஆசைப்படுறேன். அது என்னன்னா, போருக்கு தான் நெறி அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அப்பாவி பொதுமக்களை, குழந்தைகளை, பெண்களை, வயதானவர்களைன்னு பார்க்காம கொன்னு குவிக்கிற தீவிரவாதிங்க நடத்துறது போர் கிடையாது, அது சண்டை. அந்த சண்டையில அந்த தீவிரவாதி நாய்களை பண்ணிய சொல்ற மாதிரி சுட்டு தள்ளலாம். அந்த சண்டைக்கு அற நெறி அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதை தெருப்பொறுக்கி காந்தி என்ன சொல்லியிருந்தா, நிராயுத பாணியா இருக்கிறவங்க மீது நாம எந்த விதமான தாக்குதலும் நடத்தக்கூடாது, எப்படி முகுந்த் வரதராஜன் சுட்டுக் கொள்ளலாம் அப்படி மாதிரி இவன் கேள்வி கேட்டிருந்தா இல்லையா? இப்போ இவ வழிக்கே நான் வரேன். இவன் சப்போர்ட் பண்ற இந்தியால தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு ஒண்ணு இருக்கு பாருங்க. அந்த அமைப்பு ஈழத் தமிழர்களின் தலைவர்களை சுட்டு கொல்லும் போது அவங்க எல்லாருமே நிராயுத பாணியா தான் இருந்தாங்க. அந்த நேரத்துலதான் அவ்வளவு கொடூரங்களை அந்த தடை செய்யப்பட்ட இயக்கம் செஞ்சுது. அதனாலதான் அந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்தை அங்க இருக்கக்கூடிய மக்கள் எதிர்த்தாங்க. அந்த நாட்டு அரசாங்கமும் அவங்கள அழிச்சாங்க. அந்த பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாகத்தான் இந்த நாய் மே பதினேழோ மே பதினெட்டோன்னு சொல்லி இவன் ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கான். இந்த நாய் பாத்தீங்கன்னா இப்ப வந்துட்டு போருக்குன்னு ஒரு நெறி இருக்கு, இது மாதிரி விஷயத்த ராணுவ வீரர்கள் பண்ணக்கூடாது, ஒரு ஹீரோ இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவன் நமக்கு வந்து லெக்சர் எடுக்கிறான் பாத்தீங்களா? இத மாதிரி பேசக்கூடிய பொறுக்கிகளுடைய நோக்கம் தான் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பொறுக்கி இருக்கா இல்லையா, இந்த தெரு பொறுக்கி டேனியல் காந்தி இருக்கா இல்லையா, இவன் நம்மளுடைய பாரத தேசத்தை பொறுக்கி நாடுன்னு சொன்னான். அடுத்தடுத்து ஏகப்பட்ட தேச விரோத கருத்துக்களும் சொல்லிட்டே இருந்தான். பல இளைஞர்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அவங்கள பிரைன் வாஷ் பண்ணி அவங்களையும் தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்ல வச்சான். இப்ப பாருங்க, இந்த பிரஸ் மீட்ல வெளிப்படையா தீவிரவாத பணிகளுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கான். தமிழக அரசு இவன மாதிரியான தேச விரோத கருத்துக்கள் பேசுறவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், கடுமையான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இவ்வளவு வெளிப்படையா இந்திய ராணுவத்திற்கு எதிராக பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பேசுறான்னா கண்டிப்பா இவனுடைய பேக்ரவுண்டை நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணியே ஆகணும். இவன் பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான செயல்கள்லாம் செயல்படுறாங்க அப்படிங்கிறதையும் தமிழக அரசும் இந்திய அரசும் கொஞ்சம் வெரிஃபை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதை மாதிரி பேசுறவனுங்க சாதாரணமான ஆளா இருக்க மாட்டானுங்க. இவனுங்களுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவனுங்களுக்கு மீது எதை மாதிரி நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கையை எடுக்கணும். மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சரி. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள், இல்ல இல்ல தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் அவர் கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சொன்னது என்னன்னா, நான் புதுவிதமான அரசியலை கொண்டு வர போறேன், இது வரைக்கும் யாரும் செய்யாத அரசியலை நான் செய்ய போறேன்னுட்டு. ஆனா அவரு கொள்கை தலைவர்கள்னு வச்சிருக்கக்கூடிய எல்லாருமே மற்ற கட்சியின் தலைவர்களா தான், சொந்தமா சுயமா ஒருத்தரை கூட அவர் தலைவரா வச்சுக்கல. சரி, இந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்டா இருக்குமான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. திராவிடமும் பேசுறாரு, தமிழ் தேசியமும் பேசுறாரு, ஆனா தேசியவாத கொள்கைகளை மட்டும் இவர் பேசுறதே கிடையாது. திராவிடமும் தமிழ் தேசியம் கிட்டத்தட்ட ரெண்டுமே பிரிவினவாத கருத்துக்கள் பேசுறதுதான்.
இவர் இந்த மாதிரி பிரிவினவாத கருத்துக்கள் பேசக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்றதுனாலோ என்னவோ தெரியல, தேசியவாத கருத்துக்களை இவர் பேசுறதே இல்ல. ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் பேசுறதே இல்ல. அட்லீஸ்ட் மக்களுக்கு நான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய போறேன், இது மாதிரியான திட்டங்களை கொண்டு வர போறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு இல்லையா, அதாச்சும் புதுசா இருக்கானா? அதுவும் கிடையாது. உங்களுக்காக ஒரு சில பாயிண்டுகள் மட்டும் கொண்டு வந்திருக்கேன். இப்போ நடந்த அந்த தவெக மாநாட்டுல திரு விஜய் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் இவங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், அவங்களுடைய பாதுகாப்புக்காக நாங்க திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. ஆனா ஆல்ரெடி இது போன்ற விஷயங்களை நம்மளுடைய மத்திய அரசு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அந்த திட்டங்கள் நடைமுறையில தான் இருக்கு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. Ujjwala scheme and initiative to prevent human trafficking and support the rescue and rehabilitation of victims. ஓகேங்களா? இன்னொரு திட்டம் பாருங்க, Lakhpati Didi, empowering rural women to become self reliant and financially independent. இன்னொரு திட்டமும் இருக்கு, பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவ். இந்த ஒரு திட்டம் இருக்கு. இது எதுக்காகனா creates a supportive environment for girls for girls fostering their growth and development in society. Already இது போன்ற விஷயங்களை மத்திய அரசு நடைமுறைப்படுத்திட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நாங்க செய்வோம்லாம் மத்திய அரசு சொல்லல, ஆல்ரெடி இந்த திட்டங்கள் செயல்படுத்திட்டாங்க. ஆனா இப்போதான் திரு விஜய் அவர்கள் இது மாதிரியான திட்டங்களை நான் கொண்டு வர போறேன் அப்படி மாதிரி சொல்றாரு. அப்புறமா இம்ப்ரூவிங் ஹெல்த் கேர் சர்வீஸ்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதையும் மத்திய அரசு செஞ்சிட்டாங்க, செஞ்சுட்டும் இருக்காங்க. இதை பாருங்க, Ayushman Bharat Pradhan Mantri Jan Arogya Yojana and initiative designed to enhance health care access for millions of Indians. இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறமா இந்த நாட்டுல பசி பட்டினியை நான் ஒழிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதையும் மத்திய அரசு செஞ்சிட்டாங்க. பாருங்க, Garib Kalyan Yojana an initiative that provides financial assistance, food security and employment support to uplift underprivileged families, especially during crisis. இத மத்திய அரசு செயல்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா சுத்தமான சுகாதாரமான குடிநீரை நான் வழங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதையும் மத்திய அரசு செஞ்சிட்டாங்க. பல கிராமங்கள்ல பல கிராமங்கள்ல பல இடங்கள்ல அந்த ஒரு திட்டமானது ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாவே போயிட்டு தான் இருக்கு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. அந்த திட்டத்துடைய பெயர் ஜல் ஜீவன் மிஷன். ஓகேங்களா? An initiative that ensure safe and sufficient drinking water reaches rural India. Rural ஏரியால கூட இந்த ஒரு திட்டமானது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகளை செய்து பல ஸ்டெப்புகளை எடுத்து பல இடங்கள்ல இந்த ஒரு திட்டத்தை சக்சஸ்ஃபுல்லா மத்திய அரசு செஞ்சு முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் காப்பி அடிச்சது போதாதுன்னு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுக குறித்தான ஒரு ஊழல் பட்டியலை வெளியிட்டிருந்தார் இல்லையா, அதே மாதிரியான ஒரு ஊழல் பட்டியலை நான் வெளியிட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ் கார்டை பாருங்க. ஊழல் பட்டியலை தயார் செய்யும் தவெக, தமிழகத்தை ஆளும் ஆண்ட கட்சிகளின் ஊழல் பட்டியலை தயார் செய்ய விஜய் திட்டம் என தகவல். வழக்கறிஞர் அணியின் உதவியோடு திமுக அதிமுகவை குறிவைத்து ஊழல் பட்டியலை தயார் செய்து வருவதாக தகவல். ஆதாரபூர்வமாக ஆளும் ஆண்ட கட்சிகளை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவும் ஊழல் என்ற குற்றச்சாட்டை பிரதானமாக்கி மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்யவும் திட்டம்.
இது விஜய் அவர்கள் இப்ப ரீசெண்டா எடுத்திருக்கக்கூடிய முடிவு. அப்படியே இந்த நியூஸ் கட்ட பாருங்களேன். ஊழல் பட்டியல், தமிழகம் முழுவதும் திமுகவினர் மீதான அந்த விஷயங்கள்லாம் செய்ய போறாரு. அண்ணாமலை வழியில் விஜய் தயாரிப்பு. தமிழகம் முழுவதும் திமுகவினர் செய்த ஊழல்கள் பற்றி முழு தகவலை திரட்டி ஆதாரங்களுடன் தனக்கு அனுப்பும்படி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் உத்தரவிட்டுள்ளார். புகார்களை துறை வாரியாக தொகுத்து கவர்னரிடம் வழங்க விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் தவெக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு நிமிஷம், இந்த மாநாட்டுல இவர் தான் பேசியிருந்தாரு. ஆளுநர் பதவியை நாங்க எடுக்க சொல்வோம், ஆளுநர் பதவி தமிழகத்துக்கு தேவையில்லை, ஆளுநர் என்ற பதவியே தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் இவங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இது மாதிரி ஊழல் பட்டியலை தயாரிச்சு யார்கிட்ட கொடுக்க போறாராமா? ஆளுநர் கிட்ட கொடுக்க போறாராமா? என்னங்க இது, முன்னுக்கு பின் முரணா பேசிட்டு இருக்கீங்க. பேசினா ஒழுங்கா பேசணும், ஒழுங்கா பேசணும். அந்த மாநாட்டுல ஆளுநர் பதவியே வேண்டாம், ஆளுநர் பதவி இங்க இருக்கக்கூடிய மாநில சுயாட்சியை கெடுக்குது அப்படி மாதிரிலாம் பேசிவிட்டு இப்ப இவர் பண்ணக்கூடிய இந்த விஷயங்களை எடுத்துன்னு போயிட்டு ஆளுநர் கிட்ட கொடுக்க போறாராம். என்ன சார் பண்றீங்க நீங்க? இப்போ விஜய் அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. நான் தெரியாம கேட்கிறேன், திரு விஜய் அவர்கள் இவ்வளவு நாள் இந்தியால தான் இருந்தாரா, இல்லைன்னா வெளிநாட்டுல எங்கேயாச்சும் இருந்தாரா? இந்தியால மத்திய அரசால நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள் பத்தி இவருக்கு சுத்தமா தெரியல. நம்மளுடைய மக்கள் என்ன நிலையில இருக்காங்க அப்படிங்கறதும் இவருக்கு தெரியல. இவரெல்லாம் அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போறாரு? சொந்த புத்தியும் இல்ல, புதுசா ஏதாச்சும் யோசிக்கிறதுக்கான அந்த சொந்த புத்தியும் இல்ல, சொல் புத்தியும் இல்ல. யாராச்சும் ஒருத்தங்க வந்து டேட்டா கொடுத்தாங்கன்னா, இல்லைன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அது உண்மையா பொய்யா, அது நடந்துதா நடக்கலையா, இது ஏதாச்சும் ஆராய்ச்சி பண்ணணுமா பண்ணக்கூடாதா, அந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அடிப்படை அறிவு கூட இவருக்கு இல்ல. பாவ மனுஷன் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இதை விட இவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இவருடைய தொண்டர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களெல்லாம் நினைச்சாதான் ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. அடுத்ததாக தமிழக பள்ளிகள்ல நடக்கக்கூடிய மோசமான விவகாரங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. மாணவர்கள் வாயில் பிளாஸ்திரி. தஞ்சை மாவட்டம் ஐயம்பட்டி அரசு தொடக்கப் பள்ளியில் வகுப்பறையில் பேசியதால் மாணவர்கள் வாயில் பிளாஸ்திரி ஒட்டிய கொடுமை. தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் ஆதாரத்துடன் பெற்றோர் மனு. சின்ன சின்ன குழந்தைங்க பேசினாங்க அப்படிங்கிறதுனால அந்த குழந்தைங்க வாயில இது மாதிரி செலக்டிவ் போட்டு வச்சிருக்காங்க பாருங்களேன். இத மாதிரி யாராச்சும் பண்ணுவாங்களா? பல லட்சம் ஃபீஸ் வாங்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல கூட இந்த அளவு ஸ்ட்ரிக்டா இருக்க மாட்டாங்க. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல பாருங்க, சின்ன சின்ன பசங்க பேசினாங்க அப்படிங்கிறதுனால வாயில பிளாஸ்டிக் ஒட்டி வச்சிருக்காங்க. இதை விட மோசமா நான் உங்களுக்கு இன்னொரு செய்தியை காட்டுறேன், இது கொஞ்சம் பாருங்களேன். மாணவிகளை மது குடிக்க சொல்லி அத்துமீறல். மாணவிகளை மாணவிகளை உடன்குடி சல்மா மெட்ரிக் பள்ளி மாணவிகளுக்கு மது ஊற்றி கொடுத்து உடற்கல்வி ஆசிரியர் அத்துமீறியதாக புகார். விளையாட்டு போட்டிக்கு அழைத்து சென்ற இடத்தில் அறை எடுத்து மது குடிக்க சொல்லி பாலியல் அத்துமீறல் என புகார். நடந்த சம்பவங்களை கூறி மாணவிகள் அழுததால் பள்ளியை முற்றுகையிட்ட உறவினர்கள். பெண் குழந்தைகளை விளையாட்டு போட்டிக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு அங்க ரூம் எடுத்து தங்க வச்சுட்டு மது குடிக்க சொல்லி வற்புறுத்தி பாலியல் அத்துமீறல்கள்லாம் அவனுங்க செஞ்சிருக்கானுங்க. அந்த ஸ்கூலினுடைய பிடி வாத்தியார் செஞ்சிருக்கான். இந்த விவகாரத்துல ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸை நாம பார்த்தே ஆகணும். ஒண்ணு, அந்த மாணவிகளுக்கு நடந்த கொடுமை. இன்னொன்னு, இந்த news Tamil twenty four into seven இருக்கு இல்லையா, இந்த ஊடகத்துடைய கேப் மாரித்தனம், மொல்ல மாரித்தனம், அயோக்கியத்தனத்தை நம்ம பார்க்கணும். இந்த ஊடகம் மட்டும் கிடையாதுங்க, இதே மாதிரி இன்னும் ஒரு சில ஊடகங்கள் இந்த செய்தியை இப்படிதான் போட்டிருக்கானுங்க. இந்த செய்தி நீங்க நல்லா படிச்சீங்கன்னா அந்த வாத்தியார் பேர் இருக்காது, அந்த தலைமை ஆசிரியர் பேர் இருக்காது, எதுவுமே இருக்காது. இதை பார்க்கும்போதே உங்களால புரிஞ்சுக்க முடியும் கண்டிப்பா குற்றவாளி ஹிந்து இல்லைன்னுட்டு. ஒருவேளை ஹிந்து குற்றவாளியா இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பேரை போட்டிருப்பாங்க. அவன் ஏதாச்சும் மத குருமார்கள் கூட எடுத்த போட்டோ இருந்ததுன்னா அந்த போட்டோவையும் சேர்த்து போட்டிருப்பானுங்க. ஆனா இந்த கேடுகெட்ட செயலை செஞ்சது ஹிந்து கிடையாது. அதனாலதான் இந்த குற்றவாளியுடைய பெயரை கூட இந்த news Tamil twenty four into seven போடவே இல்லை. இவனுங்க போடலன்னா என்ன, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு இருக்கு இல்லையா, அவங்க அந்த ஆசிரியர்கள் பெயரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, பள்ளி முதல்வர் கைது. திருச்செந்தூர் அருகே பள்ளி மாணவிகளுக்கு மது கொடுத்து பாலியல் சீண்டல் நடந்த சம்பவத்தை மறைத்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் சார்லஸ் ஸ்வீட்டி. தலைமை ஆசிரியர் பெயர் சார்லஸ் ஸ்வீட்டி. செயலர் வந்து பாத்தீங்கன்னா சையது அகமது. அந்த செயலாளர் பெயர் சையது அகமது. இதுங்க ரெண்டு பேரையுமே கைது செஞ்சிருக்காங்க. உடற்கல்வி ஆசிரியர் பொன்சிங் பள்ளி மாணவிகளுக்கு மது கொடுத்து பாலியல் சீண்டல் செய்த புகாரில் நேற்று கோவையில் கைது. ஆக மொத்தம் இந்த மூன்று பேருமே கைது செஞ்சிருக்காங்க. குற்றவாளிகளுடைய பெயரை போடுறதுல எதனால இந்த தமிழக ஊடகங்கள் யோசிக்குதுங்க, இல்ல பயப்படுதுங்களா? இப்போ உங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்வி ஒண்ணு கேக்குறேன். இந்த சால்மா பள்ளியில நடந்த விவகாரம் எவ்வளவு மோசமான விவகாரம். மது குடிக்க வற்புறுத்தி பாலியல் அத்துமீறல் செஞ்சிருக்கானுங்க, ஓகேங்களா? இது ஒரு பக்கம் ஓரமா இருக்கட்டும். கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி பிஎஸ்பிபி ஸ்கூல்ல நடந்த ஒரு விவகாரம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த பிஎஸ்பிபி ஸ்கூல் விவகாரத்தை எந்த அளவு ஒவ்வொரு ஊடகங்களும் ஊடகவாதிகளும் போலி போராளிகளும் ஊதி ஊதி பெருசாக்குனாங்க. அது பிராமணர்களுடைய பள்ளி அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தங்களும் அப்படி பேசினாங்க. பிலிம் செலிபிரிட்டிஸ் உட்பட அந்த பிஎஸ்பிபி ஸ்கூல் குறித்து ரொம்ப மோசமாலாம் பேசியிருந்தாங்க. அதை விட பத்து மடங்கு கேவலமான ஒரு காரியம் தான் இந்த சல்மா ஸ்கூல்ல நடந்திருக்கு. இது குறித்து எவனாச்சும் வாய் திறந்து பேசினானா, எந்த ஊடகமாச்சும் இது குறித்து பெரிய அளவுல பேசிச்சா? பிஎஸ்பிபினா இவனுக்கு டிபேட்லாம் நடத்தினானுங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் அந்த விவகாரம் குறித்தே பேசிட்டு இருந்தானுங்க. ஆனா இந்த சல்மா ஸ்கூல்ல நடந்தது குறித்து டிபேட் நடத்தல, ஊடகவாதிகள் பெருசா வாய் திறந்து பேசல, போலி போராளிகள் ஒருத்தனும் ஒரு கண்டனத்தையும் பதிவு செய்யல. பிலிம் செலிபிரிட்டிஸ் பிலிம் செலிபிரிட்டிஸ் எல்லாம் விட்டுருங்க, இந்த துணை நடிகையா இருப்பாங்க இல்லையா சீரியல்ல, அவங்க கூட ஒரு வார்த்தை இது குறித்து பேசவே இல்லை. ஹிந்து இன்ஸ்டிடியூஷன்னா ஒரு மாதிரியும் மற்ற இன்ஸ்டிடியூஷன்னா வேற மாதிரியும் தான் இவங்க இங்க செய்தியே போடுறாங்க. செக்குலர்னு சொல்லிட்டு சுத்தக்கூடியவர்கள் எங்க போனானுங்கன்னு தெரியல. உண்மையிலேயே எங்க போனானுங்க, உயிரோட தான் இருக்கானுங்களா இல்ல செத்து போயிட்டானுங்களா அப்படின்றது தெரியல. எவ்வளவு கேவலமான ஜென்மங்களா இருக்கிறானுங்க பாருங்களேன். ஒரு தப்பு நடக்குதுன்னா தப்ப மையப்படுத்தி இவனுங்க யாரும் பேசவே மாட்டேன்றாங்க. அந்த தப்பை செஞ்சது யாரு, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் நாம வாயை திறக்கலாமா வேணாமா அப்படிங்கிறதே முடிவு பண்ணி அவங்க வாயவே திறக்கிறானுங்க. இந்த இடத்துல திமுக அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், கேட்டே ஆகணும். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க.
என் ஏரியாவுக்குள்ள வந்து என் டீச்சரை அவமதித்த அந்த நபரை சும்மா விட மாட்டேன், அன்பில் மகேஷ் ஆவேசம். இந்த செய்தியை கண்டிப்பா நீங்க யாரும் மறந்துட மாட்டீங்க. மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு நபர் ஒரு ஸ்கூல்ல ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கும்பொழுது அங்க ஒரு சம்பவம் நடந்தது. அந்த நேரத்துல இந்த ஊபிஸ்கள், நாத்திகவாதிகள், திராவிட சித்தாந்தவாதிகள் அவங்க எல்லாருமே அதை ஊதி ஊதி பெருசுபடுத்தினாங்க. அந்த நேரத்துலதான் நம்முடைய அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. சார், நீங்க அந்த நேரத்துல என் ஏரியாவுக்கு வந்து என் டீச்சரை அவமதித்த அந்த நபரை சும்மா விட மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க சார். இதோ பாருங்க, உங்க ஏரியா பசங்களை, உங்க ஏரியா குழந்தைகளை, உங்க ஏரியால இருக்கக்கூடிய டீச்சரு எதை மாதிரி கொடுமைப்படுத்திருக்காங்க பாருங்க, என்னென்ன காரியம்லாம் செஞ்சிருக்காங்க பாருங்க. இவங்க மேல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாரு நம்முடைய திமுக அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, இது லாஸ்ட் இயரு, இது இப்போ, ஓகேங்களா? உதயமாகும் பிராமணர் கட்சி, அண்ணாமலைக்கு ஆப்பு, எஸ் வி சேகர் தடாலடி. அதாவது போன வருஷம் இதே நேரத்துல பிராமணர்களுக்கான கட்சியை ஆரம்பிக்க போறேன், பாஜகவிற்கு எதிராக பிராமணர்களுக்காக ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி திரு எஸ் வி சேகர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா திராவிடன், எல்லாரும் விரும்பும் திராவிடனாகவே இருக்க விரும்புகிறேன், அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்த பிறகு நடிகர் எஸ் வி சேகர் பேட்டி. எப்படி இருந்த மனுஷன் இப்ப பாருங்க எப்படி ஆயிட்டாரு. அடுத்ததாக உங்களுக்கு இங்க ஒரு போட்டோ ஒண்ணு போடுறேன். அந்த போட்டோ செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. அந்த போட்டோக்கு வந்த கமெண்ட் ஒண்ணு சேர்த்து போடுறேன், அதையும் பாருங்களேன். என்னடா பட்டாசு ஆலைன்னு சொல்லிட்டு நாலு குருவி வெடியை விலைக்கு வாங்கி வச்சுட்டு பத்துக்கு பத்து ரூம்ல ஷூட்டிங் நடத்தி இருக்கீங்க, ரூம் இவ்வளவு கிளீனா இருக்கு, வெடிமருந்து கூட இல்ல, யார் யா அந்த ஆர்ட் டைரக்டர் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. என்னன்னா இந்த பட்டாசு ஆலைகளுக்கு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் போயிருந்தாரு. அப்போதான் இந்த போட்டோ எடுத்திருந்தாங்க. நீங்களே பாருங்களேன், அந்த போட்டோல இருக்கக்கூடிய நபருக்கு வந்தீங்கன்னா அந்த எந்த ஒரு வெடிமருந்தும் இல்லை. நார்மலா இத மாதிரி பட்டாசு தயாரிக்கிறவங்க மேல ஃபுல்லா பாத்தீங்கன்னா வெடிமருந்து இருக்கும். அந்த இடமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா வெடியாதான் இருக்கும். ஆனா இந்த போட்டோல பாருங்களேன், நாலே நாலு அந்த குருவி வெடி மட்டும் இருக்கு, அந்த குருவி வெடி பட்டாசு மட்டும்தான் இருக்கு. மத்தபடி பெருசா அங்க எதுவுமே இல்லை. இதே மாதிரி நிறைய போட்டோஸ் இருக்கு. அந்த போட்டோஸ்லயும் பாத்தீங்கன்னா அந்த இடமே ரொம்ப கிளீனா இருக்கு, ரொம்ப கிளீனா இருக்கு. பெருசா எந்த ஒரு பட்டாசும் சிந்துன மாதிரியோ சதற மாதிரியோ இல்ல. அதுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் ஹைலைட்டு. யார் மேலயும் அந்த வெடி மருந்து அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எல்லாருமே ரொம்ப கிளீனா இருப்பாங்க. இதை பார்த்துட்டு தான் இவரு இத மாதிரி ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காரு. அடுத்ததாக இந்த இமேஜை பாருங்க. ஃபார் முஸ்லிம்ஸ், நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்றது, for Muslims your strength is important for us. அடுத்ததாக for Hindus divide them on the basis of caste, state and region. அதாவது இஸ்லாமியர்கள் ஒற்றுமையா இருக்கிறது தான் பலமே, அந்த பலம் எங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி இந்த காங்கிரஸ் சொல்லுது. அதே நேரத்துல இந்துக்கள் கிட்ட பாத்தீங்கன்னா கேஸ்ட் வைஸா பிரிக்கிறது, அப்புறமா இந்த ரீஜியன் வைஸா பிரிக்கிறது, ஸ்டேட் வைஸா பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இத மாதிரியான விஷயத்த நம்முடைய பப்புஜி அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இஸ்லாமியர்கள் மத்தியில இந்த ஜாதி குறித்தான விஷயங்கள் எதுவும் அவர் பேசுறதே இல்லை. ஆனா இந்துக்கள் மத்தியில பாத்தீங்கன்னா இந்த ஜாதியை குறித்து தான் அவர் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஜாதியை குறித்து பேசுறாரு, ஒவ்வொரு மாநிலங்களை கம்பேர் பண்ணி பேசுறாரு. இந்தியான்றது ஒரு நாடே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திரு பப்புஜி அவர்கள் பேசிட்டு வராரு. இஸ்லாமியர்கள் தான் ஒரு பார்வை, ஹிந்துக்கள்னா ஒரு பார்வையா? என்ன பப்புஜி? சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.